பொள்ளாச்சியில் வந்து அதிமுக விஐபியோட பையன் மாட்டினது எங்கே இருக்குது? ரைட்டா? அதிமுக என்கிற கட்சி ஒட்டுமொத்தமாக மாட்டினது எங்கே இருக்குது பொள்ளாச்சியில்? இன்னைக்கு வரைக்கும் அஞ்சு வருஷமாக சிபிஐ வழக்கு போட்டு சிபிஐ கூட அதை முடிக்காமல் இருக்கிறது எங்கே இருக்குது? அந்த விஐபியோட பையனுக்கு இங்கே கல்யாணம் பண்ணாமல் இப்போ கூட பெங்களூரில் எடுத்துகிட்டு போய் திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணுற அந்த நிகழ்வு எங்கே இருக்குது?
ஏற்கனவே அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க, தொடர்புபடுத்தி பேச முடியுமான்னு தெரியல.
இது எங்கே? இல்லை இல்லை, நான் எந்த விஐபி பேரையும் சொல்லி அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க, தொடர்புபடுத்தி பேசுறதில்லை. நான் எந்த விஐபி பேரையும் சொல்லலையே, நான் சொல்லலையே.
சரி.
அந்த அளவுக்கு இவங்க கேர்ஃபுல்லாக இருக்காங்க. சிபிஐக்கு கொண்டு போயிட்டாங்க, அவதூறு வழக்கு போட்டாங்க. ஏன் சார், என்ன சார் நம்ம ஸ்ரீமதி விஷயத்தில் என்ன சார் ரியாக்ட் பண்ணாங்க? திமுக அரசு தான், திமுகவுக்கு அரசுக்கு எதிரான வழக்கு தான். ஆனால் அண்ணாமலையும் எடப்பாடியும் அங்கே ரியாக்ட் பண்ணலை. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட அந்த பள்ளி நிர்வாகம் இவங்களோட சாதி, அதனால் ரியாக்ட் பண்ணல. அப்போ செத்தது ஒரு அகமுடையார் சாதி பொண்ணு, அதனால் பண்ணதாக குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நிலையில் இருக்கிறவங்க கவுண்டர் சாதியை சேர்ந்தவங்க. அப்போ எடப்பாடியும் பண்ணல, அண்ணாமலையும் பண்ணல.